ஏ கோபாலு, ஏ கோபாலு, ஏ கோபாலு, ஏ கோபாலு.
ஏ புது மருமவளே.
ஆ, என்னங்க ஆண்டி, கூப்பிட்டீங்களா?
புது மருமவளாச்சே, ஒரு தடவை என் பையனை பேரை சொல்லி கூப்பிடாதுன்னு ஒரு தடவை சொன்னா நீ கேட்க மாட்டே. இனிமே பேச உனக்கு இருக்கு. என் பையனை எல்லா ஆளும் பேரும் இருக்காங்க, எல்லாரும் முன்னாடி ஏ கோபாலி, ஏ சீ, சீ, சீ அப்படின்னு கூப்பிட்டா என் மகனை அப்படி பேர் சொல்லலாம் கூப்பிடக்கூடாது. உனக்கு அன்னைக்கு இருக்கு. எனக்கு பச்சை மருமவ மாதிரி வேற யாருக்குமே கிடைச்சிருக்க மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் சரிங்க தே, சரிங்க தேன்னு சொல்லிட்டே இருக்கா. Next day.
அத்தை அன்னைக்கே சொன்னாங்க அப்படி பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு. சரி, இப்படி கூப்பிடுவோம். ஏடா பையன்ஜி, ஏ வாடா இங்க, ஏ அப்பள கட்டு மாட்டியா, ஏ ஏ இங்க வாயா, பர்சு வாயா, ஏ தேங்காய் மண்டை, ஏ சோடா பட்டி வாயா இங்க.
இம்மா மருமவளே.
என்னங்க ஆண்டி, கூப்பிட்டீங்களா?
இம்மா, இந்த மாதிரி யாரை கூப்பிட்டு இருக்க?
ஆண்டி, நீங்கள் தானே சொன்னீங்க பேர் சொல்லலாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. நான் செல்லமாக கூப்பிடுறேன். ஏ அப்பளக்கட்ட மண்டியா, ஏ சோடா பெட்டி மண்டியா, ஏ தேங்காய் மண்டியா, ஏ மாங்காய் மண்டியான்னு.
ஏய், இனி என் மூஞ்சில எல்லாம் காரி துப்பிட்டு போவாங்க.
சரிங்க அத்தை, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
ஆ, இனி நீ என் மருமவனா மருமவதே. இனி என் மவனை எப்படி கூப்பிடுவ?
ஏ வாடா போடா அப்படின்னு கூப்பிடுவேன் அத்தை. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஜிகர்தண்டா சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அப்படியே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் ஜிகர்தண்டா சேனல். பாய்.